சொல்லாமல் விடுவேனோ? இந்த சண்டாள பாவியை கொல்லாமல் விடுவேனோ? பாஞ்சாலி!
அபயம் என்று சொன்ன உடனே இப்படி ஆங்கார கோபமானது கொண்டு துள்ளி குதிக்கிறீர்களே சுவாமி. சற்று பொறுமையாக இருங்கள். நம்முடைய உருவங்கள் எல்லாம் வெளியிலே தென்பட போகிறது.
தாலி கட்டிய மனைவி ஆபத்து என்று கதறி அழுது கொண்டு வருகிறானே, இந்த செய்தியை கேட்டு என்னை வந்து பொறுமையாக இருக்க சொல்கிறாயா? அமைதியாக இருக்க சொல்கிறாயா? எவரால் ஆபத்து? யாரால் உனக்கு ஆபத்து சொல்.
சுவாமி, வேறு யாரும் அல்ல, இந்த நாட்டை ஆண்டு வருகிறானே சண்டாளாகப்பட்ட கீசகன்.
யாரு? கீச்சகனா? கீச்சகனால் உனக்கு ஆபத்தா?
அந்த சண்டாளனாகிய கீசகனானவன் நான் மாற்றான் மனைவி என்பதை அறிந்திருந்தும் சண்டாள கீசகன் என்னை பெண்டாள துடிக்கிறான். என் குறையை சொல்வதற்கு யாரிடத்திலும் என்னால் சொல்ல முடியவில்லையே சுவாமி.
மானங்கெட்ட மடையன், மாதர் குலத்தையே இழிவுபடுத்த பிறந்த அந்த சண்டாளன் மாட்டான் மனைவி என்று கூட பாராமல் உன்னை பெண்டாள துடிக்கிறான் அந்த சண்டாள பாவி. கொதிக்கிறது என்னுடைய ரத்தம்.
குரு பெரியோர்களுடைய காலில் விழுந்து அழுகின்ற பொழுது நமது மூத்த கணவர் தாரா புகழ் படைத்த தருமபுத்திர மகாராஜர் கெங்குப்பட்டதாக இருந்தார் அல்லவா? அவர்தான் ஒரு வார்த்தை கூறினார்.
என்னவென்று?
உன்னுடைய வார்த்தையெல்லாம் இங்கு ஏற்காதம்மா, மடவழியிலே ஏதாவது ஒரு மடையன் இருப்பான், அவனிடத்திலே போய் சொல் என்பதற்காக உரைத்தார். நாம் இந்த விளாட தேசத்திற்கு உள்ளே வருகின்ற பொழுது நயனவாசியை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லித்தானே வந்தோம்.
உண்மைதான்.
மடவழியிலே மடையன் என்றால் உங்களை தவிர வேறு யாரும் கிடையாது.
நயனவாசியே கூறினாரா அண்ணா?
உண்மைதான் சுவாமி. அதனால் என் குறையை உங்களிடத்திலே சொல்வதற்காக வந்தேன், காப்பாற்றுங்கள்.
சதிகாரன், சதிகாரி பெற்ற பணிகாரன். யார் அந்த கீச்சகன்? அந்த கீச்சகனுக்கு முடிவு நெருங்கிவிட்டது. சண்டாளன் இத்தனை நாட்களாக செய்யாத அட்டுழியங்களை செய்து வந்தான். மடையன். அன்னார் சொன்னார், மடையனே என்னவென்று உன்னிடம் சொன்னதை போலவே என்கிட்டையும் நயன பாசையை சொன்னாரு.
எப்படி?
மறைமுகமான ஒரு வார்த்தை. பீமா, நீ வந்து அங்க சபையில சொல்லி அழுதும் பொழுது அதை கேள்வி விட்ட உடனே என்னுடைய உள்ளமானது கொதித்தது.
ரத்தமானது குதித்தது. அப்பொழுதே அங்கே இருந்தது ஒரு பச்சை மரம். அதை எப்படியே வேரோடு பிடுங்கலாம் என்று சொல்லி என்னுடைய பலத்தை எல்லாம் திரட்டி அந்த மரத்தை பிடுங்க முயற்சி செய்தேன். அதை பார்த்த பொழுது அண்ணன் நயனபாசிலேயே சொன்னார், அடே மலாயனா, நீ சமையல் செய்வதற்கு இந்த பச்சை விறகு வந்து உதவாதப்பா. அதனாலே நீ சமையல் செய்ய வேண்டும் என்றால் எங்கே போக வேண்டும்? புளியந்தோப்பிற்கு.
உண்மைதான்.
ஆமா, புளியந்தோப்பிற்கு சென்றால் அங்க நிறைய காஞ்ச விறகு நிறைய இருக்குது, அதை பொறுக்கிட்டு வந்து நீ வந்து சமையல் செஞ்சுக்கன்னு சொல்லி சொன்னாரு. உங்ககிட்ட சொன்னது போல என்கிட்டயும் மறைமுகமான ஒரு வார்த்தை சொன்னார். புளியந்தோப்புக்கு போக சொன்னார். அப்படி என்றால் அந்த புளியந்தோப்பில் தான் வெள்ளைமணி மண்டபத்திலே அந்த கீசகனுக்கு முடிவாக இருக்கிறது. நீ கவலை வேண்டாம்.
அப்படி என்றால்
அண்ணா தர்மர் சொன்னதை போல புளியந்தோப்பிற்கு வெள்ளைமணி மண்டபத்திற்கு
அப்படி என்றால் அந்த கீசகனை கொல்ல என்னதான் வழி?
என்ன வழி தெரியுமா?
அவனை எப்படி கொள்வது?
நான் ஒரு உபாயம் சொல்கிறேன்.
உபாயம்
என்னுடைய சொல்படி நீ கேட்டால் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? இதோ அந்த புளியந்தோப்பிற்கு வெள்ளைமணி மண்டபத்திற்கு அந்த கீசகனை நான் உன்னுடைய ஆசைக்கு இணங்கி விட்டேன், சம்மதிக்கிறேன் என்று சொல்லி நீ பொய்யான வார்த்தை சொல்லி, ஆமா, அவனிடத்திலே கபட நாடகமான ஆடி அவனிடத்திலே என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
அப்படியா? சரி.
7 வண்டி சீனி சக்கரை மிட்டாய்,
சாப்பிடுவதற்கு.
ஆமா, சாப்பிடுவதற்கு 7 வண்டி பொய்யான வார்த்தை சொல்லி சாப்பிடுவதற்கு நிறைய தின்பண்டங்களை கொண்டு வர சொல்லு.
சரி. பொய்யான வார்த்தை சொல்லி அவனை அழைத்து வர வேண்டும். உங்களுக்கு சாப்பிடுறதுக்கா?
ஆமாம், எனக்காக தான்.
அகட்டுங்க. அவனுடைய முடிவு புளியாந்தோப்பிலே என்று முடிவாகிவிட்டது.
ஆமா, அதனாலே தந்திரமான முறையிலே பேசி புளியந்தோப்புக்கு நிறைய 7 வண்டி சீனி சக்கரை மிட்டாய் இருக்கு பாத்தியா?
அதை மாற்ற யாராலும் முடியாது. கவலை வேண்டாம்.
ஆமா, நள்ளிரவு 12 மணிக்கு யாருக்குமே தெரியாம அந்த புளியந்தோப்பு வந்துருங்க அப்படின்னு சொல்லி மறைமுகமா சொல்லி உங்களுக்காக நாங்க காத்திருப்பேன்னு சொல்லி தந்திரமான முறையிலே அவனை வரவழைத்து விடு. பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும்.
போ.
இதோ புறப்படுகிறேன்.